கைசிக துவாதசி திருக்குறுங்குடியில் இது நாடகமாகவே நடத்தி வைக்கப்படுகிறது. பெருமாள் நாச்சிமார்களோடு மண்டபத்துக்கு எழுந்தருள பத்து நாட்களுக்கு முன்பு கோயிலுக்கு வந்து விரதமிருந்து வேடமணிந்த அன்பர்கள் அற்புதமாக அந்த சரித்திரத்தை நாடகமாக நடத்தி வைக்கிறார்கள். பின் அதன் நிறைவிலே பஞ்சகருட சேவையோடு பூர்த்தியாகிறது நம்பாடுவான் சரித்திரத்தோடு கைசிக ஏகாதசி. அதே கைசிக ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீரங்கத்திலே நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பாடு கண்டருளுகிறார் இரவு எட்டு முப்பது மணி வாக்கிலே. அதன் பிறகு அர்ஜுன மண்டபம் சேருகிறார். அங்கு நம்பெருமாளுக்கு முன்னூற்றி அறுபத்தைந்து வஸ்திரங்கள், பட்டு வஸ்திரங்கள் ரொம்ப அற்புதமாக சமர்ப்பிக்கப்படுகிறது. வேளையம், கற்பூர ஹாரத்தி எல்லாம் சமர்ப்பிக்கப்படுகிறது. அரையர் சேவை கண்டருளுகிறார். அதன் பிறகு பெருமாள் பதினொன்று முப்பது மணி முதல் இரவு ரெண்டு மணி வரை கைசிக புராணத்தை அவர்கள் வாசிக்க அதை நன்கு கேட்டுக்கொள்ளுகிறார். அதுக்கப்புறம் அர்ஜுன மண்டபத்திலிருந்து பெருமாள் அஞ்சேகால் மணி வாக்கிலே புறப்பாடு கண்டருளி ஒரு ஐந்தே முக்கா மணி அளவிலே கற்பூர படியேற்ற சேவையாக அசைந்து அசைந்து அவர் அசைவதற்கு ஏற்ப அவருடைய குடை அசைய, அவருடைய வெண்சாமரங்கள் அசைய அப்படின்னு சுவாமி ரொம்ப அற்புதமாக அந்த படியேற்றம் கண்டருளுகிறார். இந்த கற்பூர படியேற்ற சேவையை தரிசனம் செய்வதற்காகவே விஜயரங்கநாத சொக்கர் வந்தாராம் ஒரு வருஷம். அவர் வந்து சுவாமியை தரிசனம் செய்வதற்குள்ள சுவாமி படியேறி போயிட்டார். சரியா கடைசி படி ஏறிட்டார். மன்னர் மீண்டும் கோரிக்கை வைக்கிறார், நான் இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேன், எனக்காக மீண்டும் சுவாமியை படி இறங்கி வைத்து படியேற்ற முடியுமா அப்படின்னு கேட்கிறார். இது ஆகம விரோதம் மன்னா, அவ்வாறு செய்ய இயலாது, சுவாமிக்கு அப்படி செய்யக்கூடாது, வேண்டுமானால் நீங்கள் அடுத்த ஆண்டு நேரத்திற்கு வந்து தரிசனம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு அங்கிருந்த பெரியோர்கள்லாம் சொல்லிவிட்டார்கள். அப்போ மன்னருக்கு மனசு கேட்கல, மறுபடியும் ஏன் போயிட்டு வரணும்ட்டு கோவில்லையே ஒரு ஆண்டு காலம் தங்கி இருந்து அடுத்த வருஷம் கைசிக ஏகாதசி நிறைவிலே ஏகாதசி முடிஞ்சு துவாதசியில் சுவாமி படியேற்றம் கண்டுருளுவதை கண்டுவிட்டுத்தான் மன்னர் திரும்ப போனார் அப்படிங்கிறது சரித்திரம். இன்றைக்கும் அதன் நினைவாக அந்த படியேற்ற மண்டபத்துக்கு எதிரிலே விஜயரங்கநாத அந்த சொக்கநாதருடைய மனைவியரோடு அவர் இருக்கக்கூடிய திருமேனிகளை நாம் தரிசனம் செய்யலாம். அப்பேற்பட்ட அற்புதமான சேவை அந்த கற்பூர படியேற்ற சேவை. அதை நாமும் புகைப்படமாகவும் வீடியோவாகவும் தரிசனம் செய்து மகிழலாம்.